ஓம் கைலை மலையானே போற்றி போற்றி.
ஓம் கைலை மலையானே போற்றி போற்றி.
ஓம்.
எனக்கென்று ஒரு உலகம், என் நாடு, என் மக்கள் என்று ஏற்படுத்திக் கொண்டு தனிமை
கொண்டு வராங்கன்னு சொல்லி பாருங்க. இப்படித்தான் இந்த வைக்கெல்லாம் கொண்டு போகணும்.
பகவானின் செயல் அல்லவா? அந்த கணபதி கரத்தை கண்டவர் தமக்கு சனியின் பார்வை நலமல்லவா?
லிங்கங்கள் இருக்கி, மேசம், ரிஷபம்.
ஓம் நம பார்வதிபதே, அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம் பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய்.
அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். நாங்கள் இன்றைய பயணம் சித்ரா பௌர்ணமி அன்று வேலோடு மலைக்கு மேற்கொண்டிருந்தோம். இந்த வேலோடு மலைக்கு போகிற வழியில் சந்தனமடு ஆறு என்று சொல்லி ஒரு ஆறு இருக்கு. அந்த ஆற்றை நம்ம கஷ்டப்பட்டு கடந்து தான் போகணும். அதை கடக்கிறதுக்கான சரியான ஒரு வள்ளம் இல்லை. பாருங்கள், அந்த வைக்கை வந்து எப்படி கொண்டு வராங்கன்னு சொல்லி பாருங்கள். இப்படி தான் இந்த வைக்கெல்லாம் கொண்டு போகணும். ஆனால் இரண்டு தோணிகளை பிணைச்சி வச்சிருக்காங்க. அதுலேயும் சில வைக்கைகளை ஒரு மூன்று மூன்று வைக்கா ஏற்றிட்டு போகலாம். இந்த ஆற்றை தாண்டி தான் வேலோடு மலைக்கு போகணும். இதில் பாருங்க, சைக்கிளில் வாராக்கள் வைக்க சைக்கிளை அவங்களோட தோளில் சுமந்து கொண்டு போகிறாங்க. பைக்கில் வாராக்கள் இப்படித்தான் வைக்க கொண்டு போகணும். இரண்டு தோணிகளை சேர்த்து வச்சுக்காங்க, அதில் தான் தூக்கி கொண்டு போகணும். இந்த ஆற்றை கடந்தா நாங்கள் வேலோடு மலைக்கு போகிறோம்.
நிறைய பைக் வந்ததால் சந்தனமடு ஆறை நாங்கள் கடந்தோம். எங்களோட பைக் தறி இந்த அப்பையும் பைக்காக ஏற்றி கொண்டிருக்காங்க. இதில் ஒருக்கா குளிச்சுட்டு போவோம். இந்த அதிகாலை பொழுதுல நாங்கள் எங்கே இருக்கோம்னு சொன்னால் வேலோடு மலை முருகன் ஆலயத்தில் நிற்கும். நீங்களும் பாருங்க எவ்வளோ ஒரு அழகான இடம் என்றதையும், அந்த வேலோடு மலை முருகன் ஆலயத்தில் என்ன முக்கியமான விஷயங்கள் இருக்கின்றதையும் பாருங்க. இதுதான் முருகனினுடைய ஆலயம். அதிகாலை 5:30 மணி அளவில் சூரியன் உதிக்கின்ற காட்சியை நீங்கள் அங்கிருந்து பார்க்கலாம். வளர்ச்சி வர காடுகளாக தான் இருக்கு.
இப்போ நம்ம முருகன் ஆலயத்துக்குள்ளே வந்தோம்னு சொன்னால் அங்கே இருக்கிற லிங்கங்களையும் சிலைகளையும் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த ஆலயத்தின் முக்கியமான ஒரு சிறப்பு என்னன்னு சொன்னால் அங்கே 18 சித்தர்களுடைய சிலைகள் காணப்படுது. அந்த 18 சித்தர்களுடைய சிலைகளை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நான் உங்களுக்கு காட்டுறேன். இதான் யாகம் நடைபெற்ற இடம். பாருங்க, அந்த 18 சித்தர்களையும் அகத்தியர், போகர், திருமூலர், கோரக்கர், பதஞ்சலி முனிவர், சிகண்டி முனிவர், சித்தானைக்குட்டி சித்தர், பெரியானைக்குட்டி சித்தர், நவநாத சித்தர், பகவான் ரமண மகரிஷி, யோகசுவாமி, முருகேசு சுவாமி, அதே போன்று பாபாஜியினுடைய சிலையும் இங்கே காணப்படுது. இமயமலை பாபாஜி. இந்த பக்கம் வந்தீங்கன்னா வான்மீகர், தன்வந்திரி, இடைக்காடர், கமலமுனி, கருவூரார், கொங்கணர், குதம்பை சித்தர், மச்சமுனி, பாம்பாட்டி சித்தர், ராமதேவர், சிவவாக்கியர், சட்டைமுனி சுந்தரனார், அருணகிரிநாதர், காகபுஜண்டர் போன்றோருடைய சிலைகளும் இங்கே காணக்கூடிய மாதிரி இருக்கு. அடுத்தது கோயிலின் மற்ற பக்கத்துல அங்க சிவண்ட ஆலயம் இருக்குது. இப்ப நீங்க பார்க்கிறது நாகனியினுடைய ஆலயம். அப்படி நம்ம கொஞ்சம் நடந்து போறோம்னு சொன்னா அங்க சிவனுக்குரிய 12 ராசிகளுக்குமான லிங்கங்கள் காணப்படுது. அதையும் உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கு முதல் வேல் பொய்கை என்று சொல்ற ஒரு இடம் இருக்கு. அதாவது வேலை போல இருக்கிறதால இத வேல் பொய்கை என்று சொல்றாங்க. அழகான சூரியோதயத்தையும் நீங்க பாக்குறீங்க. அதே மாதிரி இங்க பார்த்தீங்கன்னு சொன்னா ஒவ்வொரு ராசிக்குமான லிங்கங்கள் இருக்கு. மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் ஆகிய 12 ராசிகளுக்குமான லிங்கங்களை நீங்கள் இந்த ஆலயத்தில் காணக்கூடிய மாதிரி இருக்கு. இது சிவலிங்கத்தினுடைய சிலை. உங்களால் முடிந்தால் நீங்களும் வேலோடு மலைக்கு வந்து இந்த லிங்கங்களை வணங்குங்க. அதே மாதிரி அதுக்கு பக்கத்தில் வைரவருடைய ஆலயம் இருக்குது. உங்களோட பார்த்து வாங்க. வேண்டா வேலுதங்கிய மலைக்கு வந்துட்டோம். அங்கே பள்ளி மலை வந்து மலை ஒன்று காட்டுக்குள்ளே, அதான் பார்க்க போகிறோம். இப்போ என்னென்னு சொன்னால் இருட்டுப்பட்டால் யானை வந்துடும். அதுக்கடையில் பார்த்து வருவோம். முருகா.
மதுரவாணி தானாட மலரின் வேதனாராட மறுவில் வானிலோராட மதியாட வனச மாமியாராட நெடிய மாமராடாட வனச மாமியாராட நெடிய மாமனாராட மயிலுமாடி நீயாடி வரவேணும். கதை விடாத தோல்வீமன் எதிர்கொள்வாளிகள் நீளி கருதோனார்கள் மாசேன பொடியாக கதறு காளி போய் மீள விசயனேறு தேர் மீதில் கதறு காளி போய் மீள விசயனேறு தேர் மீதில் கனக வேது கொடுதிருதி அலை மோதும் உததி மீதிலே சாயும் உலகம் மூடு சீபாதம் அவுணர் ஊதி மாமாயன் மருகோனே.
உதயதாம மார்வான பிரௌடதேவ மாராஜர், உதயதாம மார்வான பிரௌடதேவ மாராஜர் உளமும் வாழ வாழ்தேவ பெருமாளே. இரவாமல் பிறவாமல் எனையாள் சற்குருவாகி பிறவாகி திறமான பெருவாழ்வை தருவாயே. குரமாதை புணர்வோனே குகனே சொற்குமரேசா கரையானை கிளையோனே கதிர்காம பெருமாளே அறம் நாளை புகழ்வோனே அவிநாசி பெருமாளே. நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இருதாளும் சிதம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடிலே. விழிக்குத் துணை திருமென்மலர் பாதங்கள் மென்மை குன்றா மொழிக்குத் துணை முருகா எனும் நாமங்கள் முன் செய்த பழிக்குத் துணை அவன் பன்னிரு தோளும் பயந்த தனி வழிக்குத் துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க வெவ்வை கூறுசை தணிகை வாழ்க, குக்குடம் வாழ்க செவ்வேள் ஏறிய மஞ்சை வாழ்க, யானைதன் அணங்கும் வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம். வான்முகில் வளாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவில்லாதீர்கள் வாழ்க. நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக.
அரோகரா.
ஓம் நம சிவாய. உருமுருகுதடி கிளியே உருமுருகுதடி எங்கும் நிறைந்திருப்போன் எட்டியும் எட்டாதிருப்போன் எங்கும் நிறைந்திருப்போன் எட்டியும் எட்டாதிருப்போன் குறுநகை குமரனடி குமரன் குமர கடவுளடி முருகன் குமர கடவுளடி. காணும்.
ஓம் நம பார்வதிபதே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம் பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணார் அமுதக் கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
ஓம் நம சிவாய.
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 ஓம் கைலை மலையானே போற்றி போற்றி.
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 ஓம் கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் சரவணபவ.
ஓம் சரவணபவ.
ஓம் சரவணபவ.
ஓம் சரவணபவ.
ஓம் சரவணபவ.
ஓம் சரவணபவ. ஓம் சரவணபவ.
ஓம் சரவணபவ.
ஓம் சரவணபவ.
ஓம் சரவணபவ.
ஓம் சரவணபவ.